தமிழ் மாதங்களை உத்தராயணம், தட்சணாயனம் என இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். தை முதல் ஆனி வரையிலான 6 மாதங்களை உத்தராயணம் எனவும், ஆடி முதல் மார்கழி வரையிலான அடுத்த 6 மாதங்களை தட்சணாயனம் காலமாகவும் பிரிக்கப்பட்டுள்ளது. தட்சணாயனம் துவங்கும் ஆடி மாதத்தில் சூரியனிலிருந்து சூட்சம சக்திகள் வெளிப்படும். வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள், வழிபாடுகள் ஆகியவற்றிற்கு ஆடி மாதம் சிறந்ததாக கருதப்படுகிறது. சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி அம்மன் வழிபாட்டை மேம்படுத்திக் கொள்ளவும் ஆடி மாதம் பயன்படுகிறது. அம்மனுக்கு வேப்பிலை சாற்றி வழிபடுவது, கூழ் படைத்து சாப்பிடுவதும் ஆடி மாதத்தின் சிறப்பாகும். ஆடி மாதம் தட்பவெட்ப நிலை சீராக இருக்காது என்பதால் நோய் எதிர்ப்பு சக்திகள் குறைவாக இருக்கும். ஆடி மாதத்தில் புதிதாக துளிர்விடும் கொழுந்து வேப்பிலைக்கு அதீத மருத்துவ தெய்வீக குணம் உண்டு. உடலில் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் மேலும் எளிதாக ஜீரணிக்கக்கூடிய உணவான கூழ் சாப்பிட்டால் ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆடி மாதம் என்றாலே அம்மன் வழிபாட்டிற்கு பெருமை சேர்க்கும் மாதமாகும். ஆடி மாதம் பல்வேறு வழிபாட்டிற்குரிய விசேஷ தினங்களை கொண்ட மாதம் என்பதால் வீடுகளில் சுப நிகழ்வுகளை குறைத்து அம்மன் வழிபாட்டிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. மாரியம்மன் கோவில் இல்லாத ஊர் இருக்கவே முடியாது. ஆடி மாதங்களில் கூழும் வேப்பிலையுமாக கொண்டாடப்படும் மாரியம்மன் தான் மக்களை காக்க மண்ணில் உதித்த மாபெரும் தெய்வம். இந்த ஆடி மாதத்தை பற்றி இப்போ நீங்கள் நிறையா தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நீங்களும் ஒவ்வொரு வருஷமும் வர்ற ஆடி மாதத்தில் மாரியம்மன் வழிபாடை அதிகப்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.